என் புருஷன் யாரோ ஒரு பொண்ணை காப்பாத்த போய் கை உடைச்சிட்டு வந்து நிக்கிறாரு. கொஞ்சம் சுளுக்கு எடுத்து விடுங்கண்ணே.
என்ன இது பொம்பளைய காப்பாத்துற முகர மாதிரியா தெரியுது?
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. இது யாரோ புடிச்சு வளைச்சு விட்ட மாதிரில இருக்கு. ஒழுங்கா என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லு, நான் எடுத்து வரேன்.
அண்ணே, பொம்பளைய காப்பாத்த போய் தானே இப்படி ஆச்சு.
இவன் எப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான். இவனை என்கிட்ட விடுங்க, ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
நான் தாயா கையை திருகி விட்டேன். சும்மா போயிட்டு இருந்தேன், என்கிட்ட வம்பு பண்ணா, அதனால திருகி விட்டேன்.
அட பாவி, பொய்யா சொன்ன, வீட்டுக்கு வா, இன்னொரு கையை உடைச்சிடுறேன்.
ஏயா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் இப்படிலாம் பண்ணலாமாயா?
தெரியாம செஞ்சுட்டேனே, இனிமே பண்ண மாட்டேனே.
இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் மன்னிக்காத. ஏயா, ஒரு பொம்பளை கிட்ட குறி கேக்குறதுன்னா எப்படியா கேக்குறது? இப்படியா?
யாத்தடி, இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. ஏண்டா வெள்ளையம்மா கிட்டயே உன் வேலையை காட்டுறியா நீ? என்னது இது?
நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
அண்ணே, ஒரு நோயாளியை காப்பாத்துறது டாக்டரோட கடமை. இந்த சுருக்கு பிடிச்சவனை காப்பாத்துறது உன்னோட கடமை. நீ ஒரு பொம்பளைக்காக கடமை தவறுன நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
சரியா இருக்கும்.
ஆமா, வாண்ணே பாரு.
சத்தியமா இனிமே எந்த பொண்ணையும் போய் டச் பண்ண மாட்டீல்ல?
சத்தியமா பண்ண மாட்டேனே.
அப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லு. மதுரை மீனாட்சி மேல சத்தியமா?
மருத மீனாட்சி மேல சத்தியமா இனிமே எந்த பொண்ணுகிட்டே வாலாட்ட மாட்டேன்.
நான் எந்த பொண்ணுகிட்டையும் வாலாட்ட மாட்டேன். இது சத்தியம் தான் அடிச்சுக்க.
இது சத்தியம்.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் அவனுக்கு சுளுக்கெடுத்து விட போறியா? உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வெள்ளையம்மா யாருன்னு காமிக்கிறையா?
காமி காமி.
யாரையா வீட்டுக்குள்ள மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கயா, வெளியே வாங்க.
அண்ணா, அப்ப நீ தானே?
இங்க பாரு வெள்ளையம்மா, ஆம்பளைங்க தனியா இருக்கிற வீட்டுல இந்த மாவு வந்து கலாட்டா பண்ணது நல்லா இல்ல சொல்லிவிட்டாமா.
ஆமா,
உங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்ன பண்ண போற? என்ன பண்ணிட முடியும்?
இப்ப பாரு. ஓம் ரீம் கிரீம் ஜிம் ஜம் சக சகா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜக்கம்மா.
அட
என்ன என்ன எலுமிச்சம்பளா? என்ன என்ன இப்ப நான் பயப்படுறேன் இப்ப?
ஆமாமா,
என்ன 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 பாத்துலாம் பாத்துலாம்.
என்னம்மா
இல்லடா
அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே. நீ இருந்து எல்லாம் பாத்துட்டு வாடா போறேன்.
ஜக்கம்மா, வெள்ளையம்மா, இப்ப எதுவா இருந்தாலும் நாளை காலைல வந்து பேசிக்கலாமா. எனக்கு மந்திரமாயம்லாம் தெரியும், ஆனா நான் எடுத்து விட்டேன்னு வச்சுக்க அக்கம் பக்கத்து போனா தப்பா போயிடுறேன். அதனால இப்ப போயிரு, அவ்வளவுதான்.
நீ போறியா இல்ல நாங்க ரெண்டு பேரும் போவோம்?
ஜக்கம்மா உங்களை போக விட மாட்டா.
அப்படியா?
ஓங்கார காளி ஆங்கார காளி காட்டேரி ஓட்டேரி பிடாரி அம்மா தாயே. ஓம் ரீம் cream gym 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 gym.
கடக்கல்ல பாக்காத, ஆத்தா டென்ஷன் ஆயிருவா.
நான் பாக்கலடா.
அப்ப ஓகே. ஆத்தா டென்ஷன் ஆயிட்டா.
காளியாத்தா மாரியாத்தா கண்ணாத்தா வேலைய காட்டு.
பார்க்க ஆரம்பிச்சிடணும் கேட்டியா? எம்மா பொறுமை பொறுமை அமைதி.
வேலாத்தா.
என்ன
பயந்துறாத.
விடியறதுக்குள்ள அந்த பழம் கருகும், உங்க கை கால்லாம் வெட்டி வெட்டி இழுக்கும்.
தூக்கி எறிஞ்சிட்டா
அதை தொட்டிங்கன்னா உங்க மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் கக்குவீங்க.
எனக்கு தெரியுதுண்ணே. ஆனா என் உசிரி எனக்கு ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நல்ல உள்ளது எதையுமே அனுபவிக்கல. எதா இருந்தாலும் பேசி ஒரு முடிவுக்கு வரும்னே.
இப்ப தெரியுதா? இந்த மாதிரி விஷயத்துல நான் பயப்பட மாட்டேன்.
கரெக்ட்.
உள்ள எடுத்து வா, ஜூஸ் போட்டு சாப்பிடலாம்.
ஏன் நீ எடுத்துட்டு போறது? நடு வாசல்ல வச்சுட்டு போயிட்டாளுங்களே. என்ன இந்த வெள்ளையம்மா இருக்காளே, அவளுக்கு குறி சொல்றது சைடு பிசினஸ் தான். ஆனா மந்திரமாயம் பண்றதுதான் மெயின் பிசினஸ் தான்.
என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணவனுக்கு போய் நம்ம சுருக்கிறது விடலாமாடா? விடலாமா? நான் எவ்வளவு சொன்னல வேண்டான்னு. நீ என்ன சொன்ன? தொழில் தர்மம் அந்த தர்மம் சொன்னீல்ல. இப்ப அவன் சுருக்கிறவன் போயிட்டான். இப்ப அவன் எலுமிச்சம்பழம் எடுப்பானா? சொல்டா. இனிமே எவன் பேச்சையும் கேட்க கூடாது.
ஆமா ஆமா, இங்கே அப்படித்தான்.
நம்ம சுய புத்தியோட போயிட வேண்டியதுதான்.
அண்ணே, ஆஹா, மூணாம் ஜாமத்துல எந்திரிச்சு முழு மூச்சா தண்டால எடுத்துக்கிட்டு இருக்க ஒரே அண்ணி தான்.
உடல் பயிற்சி ரொம்ப அவசியம்டா.
கேள்விப்பட்டிருக்கேன். 4-5 வருஷமா நானும் உன் கூடயே தான் இருக்கேன். நீ ஒரு நாள் கூட தண்டால எடுத்து நான் பார்த்ததே இல்லையே.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசின
ஓகே.
அப்பாடா, கருகவே இல்லை.
இல்லையே, ஏதோ சைட்ல கருகணமா இருக்கு.
ஏய், நீ எதுக்குடா வந்த?
அண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. எது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே நடக்கட்டுமே.
குப்பு கருகவே இல்லடா.
அப்பு கருகலையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எங்க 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 பாப்போம்.
சொல்லிட்டாமா?
கறி இருக்கின்றல்ல,
ஒழுங்கா பாரா, ஒழுங்கா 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 பாரு, ஒழுங்கா பாரு, பாரு.
உன் கண்ணுக்கு தான் தெரியல. ஐயோ, என் பக்கம் கரு கரு கருன்னு கறி இருக்கே. நல்லா பாரு.
நான் எங்க உத்து பாக்குறது?
அண்ணே, எலும்பு சம்பளம் பேசுதுண்ணே.
பழம் எந்த காலத்துல பேச்சு?
அம்மா அம்மா,
யோ, பேசுறது இந்த வெள்ளையம்மாயா?
நீயா நீயா நீயா?
நான்தா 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 நான்தா. எப்படி
ரொம்ப அலட்டிக்காத. எலுமிச்சம்பழம் கருகுனா கை காலம் இழுத்துக்கும்னா எப்படி இருக்கு பாத்தியா?
அதானே இங்கேயும் பாரு, அங்கங்க அப்படி அப்படியே இருக்கு. என்ன என்ன எலிப்பு?
ஊர்பட்ட தீக்குச்சி எப்படி கொளுத்துனீங்கன்னா பழம் கருகாம வேற என்ன செய்யும்? உங்க கை கால் இழுத்துக்கணுங்கிறதுக்காக நான் அப்படி பண்ணல, விடிய விடிய தூங்க விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். இப்ப தெரிஞ்சுதா இந்த வெள்ளையம்மா யாருன்னு?
One second please. Okay.
ஏய், ஒரு பொண்ணு நம்மள ராத்திரி பூரா தூங்க பண்ணிவிட்டால அவங்க ஏதாவது பண்ணணுமே.
என்ன நீ பண்ணணும்னு நினைக்கிற, நான் பண்ணிட்டேன்.
என்னடா இது?
வெள்ளையம்மா டிவி சுட்டியோட பிரேக் கம்பி.
அட பாவி, ஒரு பொண்ணோட வாழ்க்கையோட விளையாடிட்டியே.
என்ன நீ அதையும் சொல்ற இதையும் சொல்ற, உன்னை நம்பவே முடியலப்பா.
டேய்,
ஓகே.
பிரேக் பிடிக்கல. ஐயோ பிரேக், பிரேக் பிடிக்கலையே.
பாத்து வாமா.
என்ன வெள்ளையம்மா, போகும்போது கட்டி வச்ச மல்லிகை முட்டு மாதிரி போன, இப்ப இப்படி உருந்து போய் வந்து நிக்கிற?
ஐயோ, எந்த பாவி பையன் பிரேக் வயர புடுங்குறானோ அவன் கண்ண பாம்பு புடுங்க. ஐயோ,
வண்டி மரத்துல மோதி விழுந்துட்டாப்பா.
பாவம், எலும்பு சம்பளம் ரிவர்ஸ்ல ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல் இருக்கு.
டேய்,
ஓகே.
என் நிலைமையை பாத்தீங்களா? தெருவுல போறது வருதுங்களா என்ன கேலி பண்ணுது.
சரி இடத்த காட்டுமா, எங்க அடிபட்டுச்சுன்னு சொல்லு, நான் பாக்குறேன்.
நான் சொல்ல மாட்டேன், நீயே பாத்துக்கோ.
நீ சொல்ல போய் எங்க போய் கை வைக்கிறதுனா? இங்கயா?
இல்ல.
இங்க? இங்கயா? நீ சொல்லாத, அப்படியே ஆஸ்பத்திரி அள்ளிட்டு போங்க, வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல.
வா.
ஏண்டி கழுத்தை காட்டாம தாலி எப்படிடி கட்டுறது?
உடம்ப காட்டாம வைத்தியம் எப்படி பாக்குறது?
ஏன் காட்டுறதுல பார்க்க முடியும்?
சரி சொல்ற.
கொன்னுடுவேன் படுவாராஸ்கர்.
ஏன்டா அழுகுற?
ஆளுங்க இல்லண்ணே, ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குடா?
நீ சுளுக்கு எடுக்கிறத பார்த்துட்டு அதான் வருது.
இது மாதிரி எவ்வளவோ சுளுக்கு நம்ம எடுத்திருக்கோம்.
ஆமா ஆமா,
வா போலாம்.
அம்மா.
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, அவங்க எல்லாம் போயாச்சு. நீ என்ன கனவா கண்டுகிட்டு இருக்க? வா போலாம்.
இந்த பைத்தியங்க தொல்லை தாங்க முடியல.
என்ன பொழப்புது இந்த பைத்தியங்களோட எத்தனை நாளைக்கு தான் மாரடிக்கிறதோ, என்னைக்கு தான் விடிவு காலம் வருமோ தெரியலையே.
அண்ணே, இளநீ கொடுங்கண்ணே.
தரேன், இந்தாங்க.
ராஸ்கல், ரெண்டு இளநிய கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்ப பிரிக்கவா பாக்குற? 1/2 போடுற வெண்ண.
அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன
டீ காப்பியா இருந்தா 1/2 போடலாம், இளநீ எப்படியா 1/2 போடுறது?
இருக்காடா? ஏண்டா 1/2 தெரியாது? இங்க பாரு, இதான் 1/2. அது நீயே வச்சுக்க. கேட்டுக்கடா, இந்த இளநீ மட்டும் இல்ல, எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இஞ்சி தானே குரங்க. நண்பா
மாசோப்பியா.
என்னண்ணே வயசாகிட்டே போகுது, கல்யாணம் காட்சி பண்ண வேணாமா?
பண்ணி தொலைய வேண்டியதானே, அதே ஏன்கிட்ட கேக்குற?
எனக்கு இல்லப்பா, உனக்கு தான் கல்யாணம் காட்சி பண்ண சொல்றேன்.
என்ன சொல்றியா? அட போடா, இந்த காலத்துல எந்த பொம்பளை நம்ப முடியுது? பாக்கெட்ல பணம் இருந்தா ஃபாலோ பண்றாளுங்க, பணம் இல்லைன்னா ரிபல்ஸ் ஆயிராளுங்க. கல்யாணமாவது காட்சியா.
அப்ப காலம் பூரா விஸ்வாமித்திர மாதிரி இருக்கிற பிளான் பண்ணிட்டியா?
விஸ்வாமித்திரர் கூட மேலகாட்ட ஸ்லிப் ஆயிட்டாரா? ஆனா இந்த குப்புசாமி எந்த பொண்ணை பார்த்தாலும் சிலிப்பு ஆகவே.
அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, அழகுக்கு இவள்.
Excuse me.
S.
ஐயோ கடவுளே கடவுளே, கருப்பு முடி, வெள்ளை ரிப்பனு, சிகப்பு கவுனு, ரோசு தோலு.
இப்படி எல்லாம் வர்ணிக்கிறீங்க, ஆனா பொம்பளைகளை மட்டும் திட்டுறீங்க.
எப்ப
நீங்க டீ கடையில பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அது உங்களை திட்டல, எனக்கு பிடிக்காத பொண்ணுங்களை மட்டும் திட்டினேன். இப்படி ஒரு பிகரை பிடிக்கலன்னு எந்த மடையனாச்சும் சொல்லுவானா?
என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னென்னமோ நினைக்கிறேன், அதை எப்படி என் வாயால இப்ப சொல்ல முடியும்? ஆமா, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
I love you.
அதேதான் அதேதான். ஏ குப்புசாமி, ஒரு செகண்ட்ல பிக்கப் ஆயிடுச்சுடா, புகுந்து விளையாடிட்டு.
குப்புசாமி யார் அந்த பையன்?
பையன் இல்ல, நான் தான், நானே தான்.
கருப்பா இருந்தாலும் கட்டி கொழுப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதே மாதிரி உங்களை தொடவா? ஏன் ஓடி வந்து தொடவா? ஆக நல்ல மூமெண்ட்ஸ். ஆத்தடி கெடுத்த விட்டாடா. ஏய் நிப்பாடு நிப்பாடு நிப்பாடுங்களா. ஏண்டா உங்களுக்கு அறிவு இல்ல? செத்து போனால பானை வச்சுவிட்டு இப்படி கொட்டடிச்சு ஆடிட்டு வரீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அந்த ஆள் செத்தது என்ன அப்படி சந்தோஷம்? நல்ல அமைதியா அடக்கமா ஆர்ப்பாட்டம் இல்லாம கொண்டு அடக்கம் பண்ணுங்க. எப்படி? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்படின்னா நீங்களும் அவங்களோட சேர்ந்து ஆடுங்க.
நானா? நீ என்ன நீ?
நீங்க ஆடுனா தான் I like you, இல்லைன்னா ஐ ஹேட் you two.
ஐயோ, இப்பதான் ஒரு கூட்டம்னா அதுக்குள்ள பிடிக்கிறோம் உங்களுக்கு. நான் ஆடணும் அவ்வளவுதானே? அடிங்கப்பா. என்ன பார்ட்டி மகா மட்டமான கராக்கியா இருக்கு உங்களுக்கு.
ஆடு.
நானா ஆடுறேன்.
அடிக்கடி வாரண்ணே.
சரி சரி சரி. ஐயோ,
ஏ குப்ப குப்ப நில நில, உன்கிட்ட தான் பேச வந்தேன், இங்க வா.
என்கிட்ட பேச வந்தியா?
ஆமா,
என்ன பேச போற?
நீ பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி.
நான் எங்க உதவி பண்ணேன்? உன் இடுப்பை தானே உடைச்சு விட்டேன்.
நீ என் இடுப்பை உடைச்சதுனால தானே அவர் கையை மேல பட்டுது.
ஓ, கதை அப்படி போதா? இதேதான் இப்போ ஒருத்தன் சொல்லிட்டு போறான். என்னடா இது, நான் கெடுதல் பண்றது பூரா நல்லதா முடியுது. ஆடினது போது மேற்கொண்டு விஷயத்தை சொல்லுவோம் இல்லையம்மா?
என் மனசெல்லாம் அவர் நிறைஞ்சிருக்காரு. ஆனா அவர் மனசுல நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியல. ஊருக்கெல்லாம் குறி பார்த்து என்ன பிரயோஜனம்? அவரை குறி வச்சு பிடிக்கவே முடியல. சரி, அவர் கைய பார்த்து மனசு தெரிஞ்சுக்கலாம்னா கைய என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறாரு.
அடாடாடா, நீ கவலைப்படாத இல்லையம்மா. அந்த முருகன் இருக்கானே முருகன், அவன் தான் அந்த வெற்றி வடிவேலன்.
எந்த முருகன்?
காட் வெள்ளையம்மாளுக்கு இந்த குப்ஸ் நான் கரெக்ட் பண்ணி விடுறேன். கப்ஸ் பிடிச்சு போயிட்டு அதுக்கு மேல கொஞ்சம் காதை கொடுத்தா.
பேராண்டி.
பாட்டி பாட்டி பாட்டி.
பாட்டி நான் இல்ல உன் பேரன்.
அட நீ எதுக்குடா குறுக்கால வந்த? இவன் தானே என் பேர.
ஏன் பாட்டி உன் பேரன் மேல அவ்வளவு பாசமா உனக்கு?
ரொம்ப நாளைக்குண்டே.
ஏக்கமா?
இல்ல இல்ல இல்ல, பேரனை பிரிஞ்ச ஏக்கமா. நானும் என்ன?
ஏன்னா இப்படி பாட்டுக்கு தானே சொல்லவே இல்லை.
ஆமா, இதெல்லாம் சொல்லிட்டே தெரிவாங்க. இந்த கிழவியோட இம்சை தாங்காம தானே திருவிழாவுக்கு கூட்டிட்டு போய் தொலைச்சிட்டு வந்தேன். இப்ப இங்க வந்து உயிரை வாங்குறான். என்ன கட்டிய மண்டையை தொலைச்சு விட்டுருவோம்.
டேய் பேராண்டி, கருவா பயல,
ஏன் கலரை பத்தி பேச டென்ஷன் ஆகுது. ஆமா,
எனக்கு உன்னை விட்டு வேற யாருடா இருக்காங்க? ஏன் ராசா நீ அது சொல்லப்படாதா?
ஏன் பாட்டி உனக்கு என்ன வேலை தெரியும்?
அப்படி கேளு என் ராசா. நல்லா கெளுத்தி மீன் குழம்பு வச்சு வெறா மீனை வறுத்து வாய்க்கு ருசியா பக்கனையா சோறு போடுவேன்.
ஓ பாட்டி நீ மீன் குழம்பு வைப்பியா?
ஓ
டேய் பாட்டியை வீட்டுக்கு கூட்டு போடா, நான் மீனோட வரேன்.
என்ன? ஓகே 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 ஓகே,
பாட்டி சோத்த போட்டு வச்சு நீ வாட்டில போயிட்டா மீன் குழம்பு வாசம் மூக்க தொலைக்குது.
சீக்கிரம் வாத்தா.
அட ஏன்டா இப்படி பறக்குறீங்க? இதோ ஆடிச்சு வந்துகிட்டே இருக்கேன்.
அப்பா வந்துருச்சுடா.
அண்ணா, எதுக்கு எல்லா சாமியும் சேர்த்து ஒரே கும்பிடா கும்பிட்டுக்க?
எதுக்குடா?
இல்ல, கிழவி கை நடுக்கத்துல உப்பு புளி உரப்பு எல்லாத்தையும் மொத்தமா போட்டு சோரியா முடிச்சிட போகுது.
ஏய் கையங்காலம் கின்னுன்னு இருக்கு, அதுக்கு ஏன் அணுங்க போகுது?
எப்படியோ உங்க கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சா செத்தான். ஊத்து கிழவி. ஓகே ஓகே ஓகே, ஊத்து.
கழுவே, நான் எவ்வளவோ மீன் குழம்பு சாப்பிட்டுருக்கேன், சூப்பர். சாப்பிட்டவே இல்லை இந்த மாதிரி. இந்த குழம்பு வச்ச கைக்கு தங்க காப்பு போடணும்.
ஆமா, போடுற கீட்டுற போறீங்க.
ஏ கிழவி, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற நீ?
ஆட சும்மாறா, ஆம்பளைங்களை பத்தி தெரியாதா? ருசி இருக்கிற வரைக்கும் பாராட்டுவீங்க, ருசி கெட்டு போச்சுன்னா போடி வக்கத்தை சிரிக்கின்னு விரட்டுவீங்க. எங்களுக்கு தெரியாதாக்கும்?
என்ன இந்த கிழவி என்ன வார்த்தை சொல்றான்னு காதுல விழுகலையா?
குழம்பு சூப்பரா. இந்த ஐர மீனை அப்படி உசுரோட அப்படி அடிச்சிட்டு கிழவி. சாப்பிடு, சூப்பர், சாப்பிடு.
உசுரோட பிடிச்சி அடிச்சிருக்காங்களா? ஏ கிழவி, நல்லா கேட்டுக்க, கொடுத்த வாக்குறுதி தவற மாட்டாரு எங்க அண்ணன். பில்லுக்கு அர்ஜுனு, சொல்லுக்கு எங்க அண்ணன். மண்ணை குழைச்சு சோத்துல அப்புறம் மாதிரி சோத்த குழைச்சு அப்புறம் பாக்குறியா? சோத்துக்காக லோ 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 அலையிற பார்ட்டி நினைக்கிறேன். இல்ல கேவல கால தங்க காப்பு போட மாட்டாரா அவரு? பாக்குறியா பாக்குறியாங்கிற.
ஏய் என்னடாச்சுங்க?
என்ன ஆச்சா? கிழவி என்ன வார்த்தை சொல்ல பாத்தியானே?
என்ன
தங்க காப்பு போட உனக்கு வாக்கு இல்லையா?
இப்ப நான் சொன்னேன்
நம்ம யாரு? நம்ம கௌரவம் என்ன?
வெறும் பயிர் வச்சுக்கிட்டானே?
சும்மா சொல்லிட்டு போவாங்க நாங்க.
அதானே என்ன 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 போட்டு அடிக்கிற நீ?
அப்போ சொல்ல வேண்டியதுடா. பாரு என்ன என்ன பாரு, நீ முதல்ல சொல்லியிருந்தா காப்பு கொடுத்து போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு இருந்திருப்பேன்.
அல்லி அப்படின்னா நீங்க
இப்ப என்ன பண்ற பாரு.
ஓ ரோசம் எனக்கு தெரியும், ஓ ரோசம் எனக்கு தெரியும், ஓ ரோசம் ஓ ரோசம்.
யார் நினைச்சிட்டா கிழவி? நம்மெல்லாம் சொன்னா சொன்னதான். இப்ப காட்டுறேன்.
நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு ஒன்னை இழுக்குதாயா. வெயிட்டிங்காயா அண்ணே, ஜாலிதான். நேத்து கிழவிகையால மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு கோழி குழம்பு, அதுவும் விட கோழியா பிடிச்சு வந்திருக்கேன். பின்னிர வேண்டிதான் பின்னி. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? வர வர கிழவி என்னை விட ஓ மேலதான் ரொம்ப பிரியமா இருக்கு. நீ கிழவி கையால ஒரு நாள் சாப்பிட வைக்க கால. ஆமா, என்ன கிழவி விட்டு விட்டு தனியா உட்காந்துருக்க? நீ விட்டாலும் அது ஒன்ன விடாத. எங்க கிழவி? என்னது என்னது? ஐயோ, இது எங்க இங்க?
ஏண்டா மேக்கப் போறீங்களா நீங்க?
என்ன யாரு? நான் அப்படி சொல்லவே இல்லையா.
ஏண்டா எனக்கு தெரியாது நினைச்சாரு எனக்கு? அவ கையில காப்பு போடும்போது பாத்துட்டுடா, அவ கையத்தோட தெரியாது எனக்கு. நீங்க அவன் சேர்ந்து ஏமாத்துறீங்களா? என்ன வேஷம் போடுறீங்களா? என்ன ஏமாத்துறீங்களா?
அட சரி இருக்குங்களா? இதே வேலையா போச்சு, போங்க. ஓடு ஓடு.
வாரணம் தம்பி தம்பி தம்பி,
என்னையா இந்த பைத்தியத்தை ஏன் கூட்டி வந்த?
நான் மாத்திரை கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குது தம்பி.
அதுக்கு தான் நேரத்தை விட்டு போச்சொன்னேன். எங்க அக்கா மகளை பேசுறா, ரூம் எடுத்து தங்க வைக்க போறேன்னு கூட்டி போறேன்.
அது தம்பி, எங்க அக்கா மக வசதியா வாழ்ந்த பொண்ணு, அவளை இங்க விட்டுட்டு போனா இந்த யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு நீங்க அசிங்கப்படுத்திடுவீங்க.
அசிங்கப்படாம நான் பாத்துக்கிறேன்.
வாரன் மாமா, வாரன் மாமா, நேத்துக்கு நீ தானே எனக்கு புது புது விளையாட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து மாத்திரை எல்லாம் ஊட்டி விட்ட. இன்னைக்கு அதே மாதிரி ஊட்டி விட இந்த முண்டா வேற தண்டம்.
அப்படின்னா இந்த தண்டத்தை போக சொல்லு.
நீ போடா மாமா, நீ வாடா மாமா.
ஐயோ,
மாத்திரை விளையாட்டு விளையாடலாமா? முத மாமா போடுவேன், அப்புறம் நீ. பைத்தியமா இருந்தாலும் பேர் சூப்பரா இருக்கு, சொத்து வேற அதிகமா இருக்கு. மாத்திரை விளையாட்டு காமிச்சு மட்டைக்கிற வேண்டியதான். நான் போடுறதா?
நானும் மாத்திரை விளையாட்டுக்கு வரட்டா?
டேய் போ, இந்த விளையாட்டுல சேர்க்க மாட்டேன்.
நீ வாடா.
ஐயா, அவன் சின்ன பையன், இந்த விளையாட்டுல தெரியாது.
நீ போ, அவன் தான் நல்லா விளையாடுவான். வா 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 வா.
ஐயோ
டேய், அவ என் ஃப்ரெண்டு, ஆட்டத்துக்கு சேர்த்துக்கல கொத்திடுவேன்.
ஐயோ,
ஐயா, குத்து குத்து.
இதுதான் இந்த பைத்தியம் கூட விளையாடக்கூடாதுங்கிறது. டேய், மாத்திரை வச்சிருக்கேடா.
வச்சிருக்கேன்டா.
அப்ப தூக்கி போடுறா, போடுறா.
ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். உன் ஸ்டைலு கேட்ட மயிலு நானுதான். ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். உன் ஸ்டைலு கேட்ட மயிலு நானுதான்.
ஃபிகர் ஃபிகர் தான், நீ சூப்பர் ஃபிகர் தான், இந்த ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானு தான். டச்சு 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 என்ன டச்சு மீ, கிச்சு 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 என்ன கிச்சு மீ, 7 மணிக்கு மேல நீயும் இன்ப லட்சுமி.
ஐயா ரகசியம் சொல்லிட்டேன், ரகசியம் சொல்லிட்டேன்.
குப்சு, நீ ரொம்ப அழகா இருக்கிற.
அப்படியா? நானா?
ஆமா.
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழழகு, நீ ஒருவன் தான் அழகு.
நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் அல்ல.
அம்மா,
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழழகு, நீ ஒருவன் தான் அழகு.
நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சிட்டியா?
வச்சுட்டேனே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும் போதே வெடிச்சிரும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு.
ஆ.
டேய் அப்சாமி, இதோட நீ கல்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏன்டா ஐயோ, போய் தொலைங்கடா, போய் தொலைங்கடா போல. நண்பா,
எவ்வளவு பேச நீ?
என்ன அவன மாதிரி கத்துறான் இவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன்ப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் வகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்மேன் உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா, நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்ச என்னை மன்னிச்சிரு நண்பா.
இந்த அப்படி பரவாயில்லப்பா, பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னைய சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா, இரு.
என்னப்பா?
எதா இருந்தாலும் 1/2 தானே போடுவோம்.
ஆமா.
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல, பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவார்.
சரி வா.
வரட்டா? வந்துடுறேன். உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிருப்ப.
தம்பி வாடன் தம்பி.
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல பாட்டு டப்பா.
பாட்டு டப்பாவா?
இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் தலையில மாட்டு?
ஐயோ, இவன் கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேக்குறேன். நான் தரமாட்டேன்.
குண்டுடா.
இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகையில கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே டீ எடுத்துக்கங்க.
பொண்ணு தாயி வேணாம்,
பொண்ணு தாயே.
நான் எங்க இருக்கேன்?
ஐயா, எங்க அக்கா பொண்ணுக்கு பைத்தியம் தெளிஞ்சாச்சு.
சார், நான் தான் டாக்டர். நானே இன்னும் முடிவு பண்ணல. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நான் எத்தனை சினிமா படம் பார்த்திருக்கேன். அதுல மயக்கத்துல இருக்கிற பேஷண்ட் கண்ணை திறந்து நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டாலே பைத்தியம் தெளிஞ்ச மாதிரி தானே அர்த்தம்.
நீங்களும் தெளிவா தான் இருக்கீங்க.
பைத்தியமா? எனக்கா? என்ன சொல்றீங்க அங்கிள்?
அதெல்லாம் ஊருக்கு போகும்போது சாவகாசமா சொல்றேன்.
பொண்ணு தாயி படிய வர வரிசையா கட்டி விட்டாங்களே. பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, எங்க புறப்பட்ட பொண்ணு தாயி?
பொண்ணு தாயா? யார் நீங்க?
எது யாரா? என்னை தெரியல உனக்கு? நான் தான் Kuppusamy.
Kuppusamy? I don't know.
ஐயோ டோனு நோவா. என்ன பிள்ளை நீ? ஏய், நீ நானும் அன்னைக்கு மாறி மாறி உவா குத்தம்ல.
Who are you, man?
என்ன பிள்ளை திட்டுற?
Shit! Don't touch.
ஏய், என்ன மிரட்டுற பத்தியா?
Shit.
அடி பாவி, என்னையவா தள்ளி விடுற? ஏன் பொண்ணு தாயே, அன்னைக்கு நீங்க நானும் சாவு ஊர்வலத்துல டப்பா தாண்டமே ஞாபகம் இருக்கா? இந்த பாரு, ஞாபகப்படுத்துறேன் பாரு பாரு. நான் உள்ள இங்க பாரு, இன்னொரு ஆரம் பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அடி இளவு மகள, இதுமா நலவு இல்ல. அடி சண்டாளி, இந்த பாரு பொண்ணு தாயே, என்கிட்ட இருக்க எல்லா குத்தையும் குத்திட்டேன். இப்ப இருக்கிறது ஒரே குத்து, கடைசி குத்து. அதுலயும் உனக்கு நான் வரலன்னு வச்சுக்க, நான் உசுர விட்டுட்டு சாக வேண்டியதா.
இந்தா இந்தா இந்தா
மானத்தை வாங்குறான். Nasty fellow.
ஐயோ, எப்பல எந்திரிச்சு போயிட்டாலே. அடி பாவி, உனக்கு ஆட போய் எல்லாரும் என்ன பிச்சைக்காரன் நினைச்சு காசு போட்டாங்களே. சரி, வந்த வருமானத்தை எடுத்துக்கிடுவான்.
பொண்ணுதாயி, பொண்ணுதாயி,
பொண்ணு தாயா? நீங்க யாரு?
பொண்ணுதாயி, என்ன தெரியலையா? நான் தான் அப்புசாமி, பைத்தியர் ஆஸ்பத்திரி வார்டன்.
நோ, I'm sorry.
என்ன தெரியலையா? இந்த டிக்கிலோனா, கஞ்சஞ்சங்கா, இந்த கப்ளிங்கு, இதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இந்த பாரு, மாத்திரை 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 மாத்திரை. புடிச்சுக்கோ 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 புடிச்சுக்கோ. என் மூஞ்ச பாரு.
பொண்ணுதான் எங்கிட்ட வந்துட்டியா நீ? டேய், நீ எங்கடா இங்க வந்த?
நீ என்ன இங்க வந்த?
பாத்துக்க பொண்ணு தாயி, என் கண்ணு. அடி பாவி, என்ன இந்த கொட்டு கொட்டுறா?
ஏ அப்புசாமி குப்புசாமி, என்னங்க கலாட்டா?
ஏயா, என்ன வார்த்தை சொன்ன அன்னைக்கு?
என்ன
பைத்தியம் தெரிஞ்சவன ரெண்டு பேர்ல ஒருத்தன் கட்டி வைக்கிறேன்னு சொன்னீல, இப்ப எனக்கு மட்டும் கட்டி வை.
யோ, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காது. நடக்கிற விஷயத்தை சொல்லியா?
முடியாதுன்னு சொன்ன உன்னை எங்கேயே அடிச்சு மண்டை
சரி, நீயே வச்சுக்க. செகண்ட் ஹேண்ட்ல வித்தீங்கன்னா 20 ரூபா கிடைக்கும். இத பாருப்பா, அவ ரேஞ்சே தனி, ஹீரோயின் லெவல்ல போயிட்டு இருக்கா. நீ ஆஃப்டர் ஆல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வார்டன், நீ என்ன தைக்கிறவன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பைத்தியத்தை செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இருங்கய்யா.
Uncle, come inside the bus.
ஏன் I will come.
Yeah yeah
வரட்டா?
பொண்ணுத்தாயி,
அங்கிள், ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
எஸ்,
யார் இவங்க?
யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா.
ஓ, பைத்தியமா?
ம், இந்தா.
பாவம், கொடுங்களேன்.
பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, என்னை விட்டு போகாத பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
பொண்ணுத்தாயி, என்னை விட்டு போகாத. பொண்ணுத்தாயி, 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 ஐயோ ஐயோ, பொண்ணுத்தாயி, பொண்ணுத்தாயி.
பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி.
அவள் பறந்து போனாலே
என்னை மறந்து போனாலே நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போ.
நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டே கவர்ந்து போனாலும்.